ஓம் கணேசாய நமக. பணிவளர்ந்த வணக்கத்துடன் உங்கள் யோகா விஜய். 17/7/2024 முதல் 16/8/2024 முடிய உள்ள அந்த ஆடி மாத பலன்களை பற்றி மிதுன ராசியிலே பிறந்த உங்களுக்கு என்ன பலாபலன்களை அள்ளி கொடுக்க போகின்றது இந்த மாதம் அப்படிங்கிறத பற்றி சுருக்கமாக பார்க்கலாம். இதில் மிதுன ராசிக்காரர்கள் பெரும்பாலும் ஏக்கத்தில் இருந்து கொண்டு வருகின்றார்கள். அதாவது அட்டமத்து சனி கழிஞ்சிருச்சு, ஆனாலும் எந்த விதமான கண்ணு கட்டிய தூரம் வரைக்கும் உன்னையும் காணுமேப்பா அப்படிங்கிறது போல பரிதவிக்கக்கூடிய ஒரு நிலையில தான் இன்னும் இருந்து கொண்டு இருக்கின்றார்கள். காரணம், அந்த சனியினுடைய போக்கு இன்னும் ஸ்திரத்தன்மையில இல்லை. அட்டமத்து சனியை அட்டமத்தை தாண்டி வெளியே வந்துட்டார். எட்டை விட்டு தாண்டி 9க்கு வந்தாலும் கூட இன்னும் ஸ்திரமாக அவர் அமையவில்லை. ஸ்திரமாக அப்படின்னு சொன்னால் ஒரே சார போக்காக போகணும். அவர் போயிட்டு இருந்தா தான் அது ஒரு வெற்றி வாய்ப்பை கொடுக்கக்கூடிய சூழல் அமையும். இப்போ அது வக்கர கதியில இருக்கிறார். அப்போ ஏற்கனவே ஒரு வக்கரத்தில் இருந்தார், இந்தா வருது அந்தா வருதுன்னு போயிட்டு போயிடுது. இப்போ மறுபடியும் ஒரு வக்கரத்தில் தான் இருக்கிறார். இந்த வக்கரம் ராசிக்குள்ளேயே தான் வக்கிரம். அதாவது சதய நட்சத்திரம் 3 பாதங்களில் வக்கரமாகி, மூன்றாம் பாதத்தில் வக்கரமாகி ரெண்டாம் பாதத்துக்கு வந்து ஒன்றாம் பாதத்துக்கு வந்து மீண்டும் ஒன்றாம் பாதத்திலிருந்து நேர்கதிக்கு வருவார். அந்த ஒன்றாம் பாதத்திலிருந்து நேர்கதிக்கு வரும் பொழுது அந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு அட்டமச்சனி விலகிவிட்டது என்ற ஒரு கணக்கு அங்க பேசும். அது அடுத்த கட்டத்தில் நான் உங்களுக்கு பேசுறேன் நான். அப்ப இப்ப மாத பலன்கள் என்ன சொல்லும்? அந்த தட்சணாயனம் உத்தராயணம் அப்படின்லாம் நிறைய சொல்றாங்க இல்லையா? அது ஏன்னா ஆடி மாதம் பிறக்கிறதே தட்சணாயன புண்ணிய கால தொடக்கம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. உங்களுடைய ராசி என்ன அப்படின்னு சொன்னால் உத்தராயண காலத்தின் நிறைவு பகுதி தான் உங்களுடைய வீடு. ஆனி மாதம் அப்படின்னு சொல்லக்கூடிய மிதுன மாதமாகிய கடைசி நாள் உங்கள் ராசி, உங்களுடைய உத்தராயண காலம் முடிகின்ற காலம், நிறைவு பெறுகின்ற காலம், வீடு அந்த வீடு. இதனை அடுத்து மாறுகின்ற கட்டம்தான் கடகராசியில சூரியன் பிரவேசம் அடைவது, தட்சிணாயனம் தொடக்கம் அப்படின்னு சொல்றது. இந்த உத்தராயணம் தட்சிணாயனம் இதுல என்ன வித்தியாசம், எங்களுக்கு என்ன பலன் கிடைக்க போறது அப்படின்னு சொல்லலாம். அந்த 30 வருஷம் வாழ்ந்தவனும் இல்லை, 30 வருஷம் கெட்டவனும் இல்லைன்னு சொல்லி ஒரு பழமொழி அந்த காலத்துல சொல்லுவாங்க. அது என்ன கணக்கு அப்படின்னு சொன்னா, ஒரு தலைமுறை தலைமுறை தலைமுறையாக அது பேசிக்கொண்டு இருக்கக்கூடிய ஒரு வழக்கம் என்னன்னு சொன்னா, 30 வருஷம் ஓஹோன்னு வாழ்ந்தவர்கள் கூட அடுத்த 30 வருஷத்துல வீழ்ச்சி அடைந்து விடுவார்கள்.
அதே போல 30 வருஷம் சொல்லணும்னா துயரத்துல இருக்கின்ற ஒரு குடும்பம் அடுத்த 31வது வருஷத்துல வாழ்க்கை சீரடைய தொடங்கிவிடும், வாழ்க்கையிலே வெளிச்சம் தொடங்கிவிடும், நல்ல காலம் பிறந்து விட்டது. அதைத்தான் அப்படி சொல்லுவாங்க. அதே போலதான் உத்தராயண காலமாகிய அந்த 6 மாதங்களும் படாத பாடு படுத்தி கொண்டு அந்த வந்த சனி உங்களுக்கு இந்த காலகட்டத்திலே, அதாவது தட்சிணாயன காலம் தொடங்குகின்ற இந்த வேளையிலாவது நல்ல யோகத்தை அது செய்யுமா? விடிவு காலம் பிறக்குமா? தேவர்களுக்கு அந்த தை 1ஆம் தேதியிலிருந்து உங்க ராசி முடிகின்ற மிதுன மாதமாகிய ஆனி மாதம் கடைசி வரைக்கும் அது பகல் பொழுது. அதே தேவர்களுக்கு ஆடி 1ஆம் தேதி முதல் மார்கழி கடைசி தேதி வரைக்கும் இரவு பொழுது. அந்த இரவு பொழுதின் தொடக்கம் அந்த ஆடி முதல் நாள். அந்த ஆடி முதல் நாள் என்பது பெரும்பாலும் கிட்டத்தட்ட அந்த சக்திக்கு உரிய மாதமாக, பராசக்திக்கு உரிய மாதமாக அர்ப்பணிக்கப்பட்டிருக்கிறது. அதை புனித மாதமாக கொண்டாடப்பட வேண்டும் என்பதற்காக அந்த புனிதம் என்றால் என்ன அப்படின்னு சொன்னால், அந்த தாம்பத்திய வாழ்க்கை அதில் அதை வச்சுக்கிடக்கூடாது. அதை வச்சுக்கிட்டாங்கன்னா பிறக்கிற குழந்தை சித்திரை மாதம் பிறந்துரும், அது தோப்பனாருக்கு நல்லதல்ல, படாத பாடு பற்றுவார் தோப்பனார், சங்கடப்படுவாருங்கிறதுக்காக அந்த மாதிரி பிரித்து வச்சாங்க. அது என்ன அப்படின்னு சொன்னால், அந்த பிரித்து வைக்கிறதுல கூட ஒரு சடங்காக செஞ்சாங்க. ஏன்னா பிரித்து வச்சா அது ஒரு சண்டை சச்சரவு வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக ஒரு செய்முறை சடங்கு இப்படியெல்லாம் செஞ்சு மாப்பிள்ளைக்கு இந்த மாதிரி கொடுத்து அந்த மாதிரி கொடுத்து அதை சரி பண்ணி எங்கள் ஆற்று கூட்டு போகிறோம் அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு போயிடுவாங்க. இந்த மாதம் மொத்தத்தில் சேரக்கூடாது அப்படின்னு சொல்லி அதை பக்குவமாக செஞ்சு அந்த மாதிரி கூட்டு போயிடுவாங்க. அந்த ஆவணி பிறந்ததுக்கப்புறம் மறுபடியும் ஒன்று சேர்ந்துக்கிடுவாங்க. இதெல்லாம் அந்த காலத்தில் ரொம்ப ஸ்ட்ரிக்டாக கடைப்பிடிச்சாங்க. இப்போ அதெல்லாம் இல்லை. இந்த ஆடி மாதமாவது ஆவணி மாவது இதெல்லாம் ஓடி போயிடுச்சு. அதை கடைப்பிடிப்பது நல்லது. குடும்பத்திற்கு, பிள்ளைகளுக்கு, பிறக்கின்ற குழந்தைகளுக்கு, தாய் தகப்பனுக்கு எல்லாருக்கும் நல்லது அப்படிங்கிறத அதை செஞ்சு வச்சாங்க. இந்த சப்ஜெக்ட் இப்போ நான் இதை பேசினேன்னு சொன்னால் வேறு வகையில் போயிடும். இப்போ நம்ம பலாபலங்களை பற்றி பேச போகிறோம். ஆகையினால அதை அதோட நிப்பாட்டிக்கிடுவோம். இது என்ன சொல்ல வர்றேன்னு சொன்னால், இந்த தட்சணாயன காலத்திலேயாவது உங்களுக்கு விடிவு காலம் பிறக்குதா அப்படிங்கிறது தான் இப்போ நம்ம பார்க்குறோம். மிதுன மாசமாகிய, அதாவது மிதுன மாசத்திலே பிறக்கக்கூடிய, மிதுன மாசம் என்பது ஆனி, இந்த ராசியை உங்களுடைய ராசி மிதுன ராசியிலே பிறந்த உங்களுக்கு 2ஆம் இடத்துல உங்களுடைய ராசி நாயகன் புதன் அமர்ந்திருக்கின்றார். அவர் சூரியன், புதன், சுக்கிரன் 3 பேரும் சேர்ந்து இருக்கிறாங்க. அந்த சூரியனோடும் சுக்கிரனோடும் சேர்ந்திருக்கின்றது உங்களுக்கு முழு பலத்தை கொடுக்கக்கூடியதாக அமைகின்றது. பட்சே மிதுனத்துல பிறந்தவர்களுக்கு இந்த மாதத்துல கடல் கடந்த பிரயாணம் என்பது உறுதியாக ஏற்படுகின்றது. இதுக்கு முனைந்தவர்கள், அதற்கு முயற்சித்தவர்கள் எல்லாம் இந்த மாதத்தில் நிச்சயமாக அதற்குரிய அதிகாரம் அல்லது அதாவது அதுக்குரிய லைசன்ஸ் கிடைத்துவிடும். சில பேருக்கு இவங்க போவாங்க, சில பேருக்கு இவங்களுடைய ப்ராடக்ட் போகும். அதாவது வெளிநாட்டுக்கு சரக்கு ஏற்றுமதி பண்ணுவதற்காக ரொம்ப காத்திருந்திருப்பாங்க. அது இந்த காலகட்டத்தில் வெற்றி நடை போடும்.
அதற்குரிய வருமானத்தோடு நீங்கள் உங்கள் சரக்கை வந்து வெளியேற்றக்கூடியதாக அமைந்துவிடும். சில பேருக்கு வந்து உத்தியோகம் பார்க்கின்றவர்களுக்கு நிச்சயமாக மாற்றம் என்பது, அதாவது டிரான்ஸ்பர் என்பது கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம். உத்தரவு வந்துடும், நீங்கள் மாறுவது முன்ன பின்ன இருக்கலாம். அப்படிப்பட்டதாக மிதுன ராசிக்காரர்களுக்கு அமையும். அந்த பிரைவேட் துறையில், அதாவது மற்ற கம்பெனிகளில் வேலை பார்க்கக்கூடியவர்களுக்கு கூட இந்த மாதிரி அமையும். ஏன் கொத்தனார் வேலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய மிதுன ராசிக்காரர்களுக்கு கூட ஊர் விட்டு ஊர் போய் அந்த தொழிலை வந்து செய்ய வேண்டிய ஒரு கட்டாயம் ஏற்படும். உங்களுக்கு வேண்டியதெல்லாம் தாரோம், சென்னைக்கு வந்துருங்க, அதாவது தெற்க உள்ளவங்கள சென்னைக்கும், சென்னைக்கு உள்ளவங்கள தெற்கை, இந்த மாதிரி, அதாவது இடம் விட்டு இடம் அந்த டிஸ்டன்ஸில் குடும்பத்தை விட்டு பிரிஞ்சு போய் அங்கே வேலை பார்க்கக்கூடியதாக அது அமையும். அதே சமயத்தில் அது வருமானத்தையும் கொடுக்கும். நல்ல வருமானம் கிடைக்கிறதுனால தான் தூரத்திற்கு செல்வதற்கு நம்ம ஏற்றுக்கிடுறோம், அந்த மாதிரி கிடைக்கும். இப்படிப்பட்டதாக அமைகின்றது. நாளுக்குரிய புதன் ரெண்டாம் இடத்துல இருக்கின்ற காரணத்தினால் சுகத்துக்கு எங்கே போனாலும் உங்களுக்கு குறைச்சல் இல்லை. மிதுன ராசியில பிறந்தவங்க அட்டமத்து சனிலே ஒரு போடு போட்டிய சுகத்துல, ஆகையினால அந்த சுகத்திற்கு எந்த விதமான குறைச்சலும் இல்லை. பட்சே இந்த மாதத்தில் அதை தள்ளி வைப்பது நல்லது. அப்படிப்பட்ட அந்த தாம்பத்திய இல்லற சுகம் என்பதை வந்து கொஞ்சம் ஒத்தி போடுவது நல்லது. ரெண்டுக்கு அதிபதி ஆகிய சந்திரன் அந்த ராசிக்கு ஆறாம் இடத்துல இருக்கின்றார். ரெண்டாம் இடத்திற்கு ஐந்தாம் இடத்துல இருந்து நீச்சபங்க ராஜயோகத்தோடு இருக்கின்ற காரணத்தினால வருமானங்கள் நிறைய பெருகும். அதே சமயத்துல ராசிக்கு ஆறுல இருக்கின்ற காரணத்தினால கடன்கள் அடைக்கக்கூடிய ஒரு தோரணை ஏற்படுகின்றது. இது வரைக்கும் கடன்ல கொஞ்சம் சங்கடப்பட்டுட்டீங்க, ரொம்ப கேவலப்பட்டு கூட சில பேர் போயிருப்பீங்க. அந்த கேவலங்களை எல்லாம் அடைக்கக்கூடிய வகையிலே வருமானம் பெருகுகின்ற காரணத்தினால, வருமானம் சும்மா ஒன்றும் பெருகலை, அந்த சனி வக்கரிச்சிருக்கார், சக்கையா புழிஞ்சு எடுத்துருவார் உடம்ப. அதாவது உடலை வருத்தி உங்களுடைய பணி செய்து அதன் மூலமாக ஒட்டிக்கு ரெட்டையா சம்பளம் கிடைக்க பெற்று அதன் மூலமாக கடனை அடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பும் கிடைக்கின்றது. நிச்சயமாக அது கிடைக்கும். பண ரெட்டிப்பு சம்பளம் என்பது இந்த மாதத்தில் நிச்சயமாக கிடைக்கும். ஏனென்றால் அந்த சந்திரன் நீச்ச பங்க ராஜயோகத்தோட இருக்கின்றார். அவரை வந்து கடங்காரேன் செவ்வா பார்த்துட்டு இருக்கார். ஆகையினால் தான் கடன் நடைபடும். கையில வாங்கினேன் பையில போடலை அப்படின்னு ஒரு பாட்டு வரும் இல்லையா, அது போல சம்பளம் வரும், நிறைய சம்பளம் வரும். பட்சே நீங்களாகவே இந்த கடனை அடைக்கக்கூடியதாக அடைச்சிருவீங்க. இந்த கடனால தான் இவ்வளவு சிரமப்பட்டேன் கேவலப்பட்டேன்னு சொல்லி அந்த கடனை நீங்களே அடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு உண்டாகின்றது. அடுத்தபடியாக மூன்று கதிபதியாகிய சூரியன் ரெண்டாம் இடத்துல இருக்கின்றார். மூன்று குடையவன் ரெண்டுல இருந்து சொன்னா சில சமயங்கள்ல முரட்டுத்தனமான முடிவுகள் எடுக்கின்ற காரணத்தினால குடும்பத்தில் அப்பப்போ பிரச்சனைகள் இருந்துச்சு. அப்பட்சே இந்த மாசத்துல அப்படி இல்லை. அந்த முரட்டுத்தனமான முடிவுகள் எடுக்கின்ற காரணத்தினால குடும்பம் வந்து சந்தோஷமாக இருக்கக்கூடிய வருமானம் பெருகுது இல்லையா, அதனால வருமானம் பெருகுனா தான் குடும்பத்தை சந்தோஷமா வச்சிருக்க முடியும். அப்படிப்பட்ட ஒரு கட்டமாக அமைகின்றது.
ஆக 3 குடையவன் 2ல இருந்தால் இப்ப சூரியன், புதன், சுக்கிரன் 3 பேரும் உங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுக்கின்றார்கள். 5 12க்குரிய சுக்கிரன் 2ஆம் இடத்துல இருக்கின்ற காரணத்தினால குடும்பம் கலகலப்பாக இருக்கும். நீங்க தான் கடுமையா போராடி வேலை செய்வீங்க, அங்க குடும்பம் சந்தோஷமாக பிள்ளை குட்டி மனைவி எல்லாம் நல்லா இருப்பாங்க. அதே சமயத்துல உங்களுக்கும் நண்பர்கள் புடைசூழ உங்களுக்கு சந்தோஷ பெருக்கத்தை உண்டு செய்யக்கூடியவர் இந்த சுக்கிரன் 2ஆம் இடத்துல இருக்கிறாரு. கேளிக்கை, உல்லாசம், சல்லாபம் இவைகள்லாம் கண்டிப்பாக கிடைக்கக்கூடியதாக அமைகின்றது. பூர்வ புண்ணியம் இந்த இடத்துல உங்களுக்கு வேலை செய்ய தொடங்கி விட்டது. அதை குலதெய்வம் வந்து ரொம்ப கட்டுப்பட்டு இருந்துச்சு. இந்த குலதெய்வ ஒரு உத்தரவு, ஒரு அனுமதி, ஒரு அருள் இந்த மாதத்துல உங்களுக்கு கிடைக்கப்பெறுவதாக இருக்கின்றது. ஆடி முதல் நாளன்றே உங்க குலதெய்வத்துக்கு போயிட்டு வந்தீங்கன்னு சொன்னா சந்தோஷம் குடும்பத்தில் தாண்டவமாடும். நீங்கள் நினைத்த காரியம் ஒன்று நிச்சயமாக இந்த மாதத்தில் வெற்றி பெறும். 12 கூடையவன் 2ல இருக்கின்ற காரணத்தினால் அதை ஏற்கனவே சொன்னேன், கடன்கள்லாம் அடைக்கப்படுவதற்காக செலவுகள் ஏற்படும்னு சொன்னேன். அயன சயன போக பாக்கியம் திருப்தியாகவே இருக்கும். 6 11க்கு அதிபதியாகிய செவ்வாய் என்பவன் ராசிக்கு 12ஆம் இடத்துல இருக்கின்ற காரணத்தினால கடன்கள் ஒரு பக்கம் அடைந்த போதிலும் புதிய கடன் வாங்கி சில பேர் தொழில் செய்வதற்கும் வியாபாரத்தை பெருக்குவதற்கும் வாங்க வேண்டிய ஒரு நிர்பந்தம் உண்டாகும். அதே சமயத்தில் கூட்டு வியாபாரம் இவைகளில் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டியது கட்டாயம். 7 10க்கு உடையவனோடு அவர் கூடியிருந்து 12ல இருக்கின்ற காரணத்தினாலே கூட்டணி உடையக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கின்றது. அந்த உடைபடாமல் பார்த்து கொள்வது உங்களுடைய கடமை. பொறுமையாக போனீங்கன்னா நல்லது. பட்ச கூட்டணி கண்டிப்பாக நீங்க அதாவது என்னதான் வந்தால் தலைவிதின்னு ஒண்ணு இருக்குன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதை சொல்லுங்க சாமி அப்படின்னு சொன்னீங்கன்னு சொன்னா என்னுடைய கணக்கு கூட்டணி உடைந்து விடும். கூட்டணி உடைந்ததுக்கு அப்புறம் உங்களுக்கு கொஞ்சம் பயம் இருக்கும், அதுக்கப்புறம் சரியா போயிடும். நல்ல வேளை கூட்டணியிலிருந்து தப்பிச்சோம்யா அப்படின்னு தான் உங்களுக்கு நினைக்க தோணும். அந்த அளவுக்கு கூட்டணியினால கூட்டாளிகளே உங்களை ரொம்ப பாடுபடுத்தியிருப்பாங்க. இப்ப அந்த சிக்கல்ல இருந்து வெளியே வரக்கூடிய ஒரு மாதமாக அமையும். உத்தியோகம் என்பது ரொம்ப கடினமான போராட்டமாக இருந்து கொண்டு இருந்தது. சில பேர் சஸ்பெண்ட் ஆயிருப்பாங்க. சஸ்பெண்ட் திரும்ப பெறக்கூடிய ஒரு வாய்ப்பு இந்த மாதத்துல கண்டிப்பாக கிடைக்கக்கூடிய தோரணம். அதே போல தொழில் வியாபாரத்துல முடங்கி இருந்த நிலை மாற்றம் அடைந்து அது மீண்டும் இயங்க தொடங்கக்கூடியதாக அது அமைகின்றது. அது அப்படி இயங்க தொடங்குவது ஆடி 18ஆம் பெருக்கன்று தொடங்குவது நல்லது. அதாவது நின்றுவிட்ட தொழிலை ஆடி 18ஆம் பெருக்கில் தொடங்கலாம், புதிதாக தொடங்குவது ஆகாது. புதிதாக ஒரு தொழிலை மேற்கொண்டு அந்த புதிய தொழிலை ஆடி 18ஆம் பெருக்கு ஓப்பன் பண்ணுவோம் அப்படின்னு தொடங்கப்படாது, அது நல்லதல்ல.
பயிர்கள் விதை விதைப்பதற்குத்தான் ஆடி 18 நல்லதே தவிர ஒரு கிரகப்பிரவேசம் நடத்துவதோ ஒரு கடை ஓப்பன் பண்ணுவதோ புதிதாக ஓப்பன் பண்ணுவதோ நல்லதல்ல. பட்சே நின்றுவிட்ட தொழிலை மீண்டும் ஓப்பன் பண்ணும், ரீ ஓப்பன் பண்ணும், அதாவது ரீ ஓப்பனிங் அப்படிங்கிறது வந்து ஆடி 18ஆம் பெருக்கு வந்து நல்லது. அந்த மாதிரி ஆடி 18ஆம் பெருக்கு அன்று அந்த அதிகாலை 4 மணிக்கு அதை தொடங்கி இயக்கிறீங்கன்னு சொன்னால் வெற்றி நிச்சயமாக உண்டாகும். அடுத்தபடியாக நண்பர்கள் கூட்டங்கள் உங்களுக்கு கை கொடுப்பார்கள். இப்பதான் உங்களுக்கு நல்லவன் கெட்டவன் அப்படிங்கிற ஒரு விகுதியை, ஒரு பகுதியை வந்து காட்டும், பிரித்து காட்டும். அதாவது தேவையறிந்து உதவுபவன் தான் நண்பன். தேவையறிந்து கேட்டதுக்கப்புறம் அடாடே நீங்கள் இந்நேரம் போய் கேட்குறப்பா, ஒரு மணி நேரத்துக்கு முன்னால் கேட்டிருக்க கூடாது, இப்போத்தானே கொடுத்து விட்டேன் அப்படின்னு சொல்லக்கூடியது நண்புக்கு அழகு அல்ல. தேடி வந்து, அதாவது நீங்கள் வாய்ப்பை தேடிக்கொண்டிருக்கிறீர்கள், ஒருத்தங்கிட்ட 1 லட்ச ரூபா 2-3 பேர்கிட்ட கேட்டுட்டேன்னு தெரிந்து கேள்விப்பட்டு ஒருத்தன் கொண்டு வந்து 1 லட்ச ரூபாய் கையில் கொடுக்குறான் பார்த்தீங்களா, அதுதான் நண்பன். அப்படிப்பட்ட நண்பன் உற்றவன் கெட்டவன் அப்படிங்கிறத காட்டி கொடுக்கக்கூடிய மாதமாகவும் இந்த மாதம் அமையும். அதே போல 8, 9க்கு அதிபதியாகிய சனி 9ஆம் இடத்துல வக்கரமாகி இருக்கின்றார். 8ஆம் இட 8க்குரியவன் 9க்குரியவன் வக்கரமாகி இருக்கின்ற காரணத்தினால இந்த தோப்பனார் வகையில வந்து சில்லுகள், அதாவது சில்மிஷம் அப்படின்னு சொல்ல முடியாது. சில்மிஷம் செக்ஸுக்கு தான் சில்மிஷம்னு நினைக்கக்கூடாது, மற்ற காரியங்களையும் சில்மிஷத்தோட விளையாடுறான் அப்படிம்பாங்க. அந்த மாதிரி சின்னு முடிகிற வேலையெல்லாம் பண்ணுவாங்க. கொஞ்சம் ரொம்ப கவனமாக இருங்க. இது எப்போ வரைக்கும் அப்படின்னு சொன்னால் வருகிற டிசம்பர் மாதம் வரைக்கும் அந்த தோப்பனார் வர்க்கத்தவர்கள் வந்து உங்களை புறந்தள்ளி சென்று முடிஞ்சு விட்டுக்கிட்டு இருப்பாங்க. அதாவது அவங்க தான் பண்ணுறாங்கன்னு உங்களுக்கு தெரியாது. அப்படிப்பட்ட நிலையாக ஓடிக்கொண்டிருக்கும். ரொம்ப கவனமாக இருந்தீங்கன்னா தப்பித்து கொள்ள முடியும். ஜாக்கிரதையாக இருங்க. இந்த கணக்கில் வந்து இதில் வந்து உதாசீனம் பண்ணிட்டாதான் சிக்கல் ஏற்படும். அதாவது ஏமாற்றம் தவிர்க்க முடியாததாக போயிடும். அப்புறம் என்னதான் நீங்கள் சொன்னீங்க சாமி, கடைசியில் இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு கூடாது. ஆகையினால அந்த வர்க்கத்தில் வந்து ஒரு கண் இருக்கட்டும். அதாவது முன்னால் இருந்து தாக்குறவனை வந்து நம்ம எதிர்கொண்டு தாக்கிடலாம். பின்னால இருந்து தாக்குறவன் வந்து துரோகி. அப்படிப்பட்ட துரோகிகள் நிறைந்த கூட்டமாக இருக்கின்றது. ரொம்ப கவனமாக இருப்பது நல்லது. அப்போ பொதுவாக நம்ம கணக்கு பார்த்தோம்னா மிதுனத்தில் எந்த கிரகம் இல்லை. 2ஆம் இடத்துல சூரியன், வாயடக்கம் தேவை. 2ஆம் இடத்துல புதன், நல்ல உணவு கிடைக்கும். 2ஆம் இடத்துல சுக்கிரன், விருந்தோம்பல் கிடைக்கும். திருவிழா வைபவங்களில் கலந்து கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பு உண்டாகும். கேளிக்கை, உல்லாசம், சல்லாபம் நிறைந்ததாகவும் அமையும். 4ஆம் இடத்துல வந்து கேது இருக்கின்றார். தாய் நலம் கெடும், பட்சை ஆரோக்கியம் பெற்று விடுவாள். 6ஆம் இடத்துல சந்திரன் இருக்கின்றார். பிடிவாதம் இருந்தாலும் கூட அந்த தாயின் நலம், அதே சமயத்துல மனைவியின் குணம், இவைகள்லாம் இந்த மாதத்தில் கொஞ்சம் மாறுபட்டதாக அமையும்.
9ஆம் இடத்துல சனி வக்கரிச்சு இருக்கின்றார். ஆகையினாலே தோப்பனார் தோப்பனார் கூட்டங்கள்ல கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். 10ஆம் இடத்துல ராகு, இடமாற்றம் நிச்சயமாக ஏற்படும். 12ஆம் இடத்துல செவ்வாய், புறங்கூறுதல், புறந்தள்ளுதல், இடர்பாடுகள் இவைகள்லாம் மறைமுகமாக இருந்து வேலை செய்யும், கவனமாக இருப்பது நல்லது. 12ஆம் இடத்துல வியாழன், கூட்டணியிலிருந்து நீங்களாகவே பேசி முடிவெடுத்து வெளியேறி விடுவது சாலச்சிறந்ததாக விளங்கும். ஆக மொத்தத்தில் இந்த மாதம் உங்களுக்கு மாற்றம் நிறைந்ததாக இருக்கும். இது சம்பாத்தியம் பெருக்குவதற்கு இது அடிகோலக்கூடியதாக இது அமைகின்றது. போக போக நல்லபடியாக அமையும். என்னை பொறுத்தமட்டில் வருகிற நவம்பருக்கு அடுத்து நவம்பர் மாதம் பிறக்கின்ற மாதம் உங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கக்கூடியதாக தெரிகின்றது. அதுவரையிலும் கொஞ்சம் பொறுமையோடு உங்களுடைய வாழ்க்கை பயணத்தை கொண்டு செல்லுங்கள். நன்றி, வணக்கம்.